இன்றைக்கி வீட்டுக்கு புதுசாக புறா வந்திருக்கு. புறா விருந்தாளி வந்திருக்கு. அதுக்கு அரிசியும் தண்ணியும் வச்சேன், அது பாட்டுக்கு தின்னுக்கிட்டு இருக்கு. இந்த புறாவுக்கு வந்து வாயில் ஏதோ ஒரு வாயில் ஏதோ காயம் போல், சாப்பிட முடியல. அதனால் பாவம். இன்றைக்கி தான் வந்திருக்கு புதுசாக. வச்ச உடனே வந்து சாப்பிடுது பாவம். வாயில் வந்து அதனால் சாப்பிட முடியல. அதனால் ம் இதை பற்றியெல்லாம் இந்த பாருங்க, வாயை பாருங்க. இருந்தாலும் அதுக்கு பசி போல், அதனால் சாப்பிடு. இதுபோல் பறவைகள் மிருகங்களுக்கு இருக்கிற அன்பு பாசம் கூட மனிதர்களுக்கு கிடையாது, சுத்தமாகவே கிடையாது. இது போல் வச்சோம்னா இது வந்து தொடர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மனுஷனுக்கு என்ன தான் உதவி பண்ணாலும் அவன் வந்து நம்ம முதுகில் குத்த தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் குத்திருக்காங்க அது போல். அதனால தான் அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். இந்த பறவைகளுக்கு இருக்கிற அறிவு கூட மனிதர்களுக்கு கிடையாது. ஆள் வந்த உடனே ஓடி போச்சு. பக்கத்தில் தான் இருக்குது.
उधर कितना पाइप बचा?
है आगे पीछे। इसके ये साइड से ले।